இருக்கின்ற முக்கியமான அங்கம் வகிக்கப் போகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய தலைவர் இன்றைய சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய முதல்வர் ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைந்துள்ள மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, செக்குலர் புரோகிரசிவ் அலையன்ஸ் SP,
mic down பண்ணுங்க.
அதனுடைய வெற்றிக்கு 40 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த அணி ஜெயிப்பதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அர்ப்பணிப்பு உணர்வோடு பாடுபடும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்ற தேர்தலுக்காக வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை மிகச் சிறப்பாக
சொல்லுங்க அதிமான். ஆமாம் ஆமாம் இருக்கார்.
அமைக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் தமிழ்நாட்டில் இயங்குகின்ற மத்திய அரசு அலுவலகங்களில்
என்ன பேசிட்டு இருக்காரு,
தமிழ் ஒரு இணை ஆட்சி மொழியாவதற்குரிய சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும், வேளாண் துறைக்கென்றே மத்தியில் தனியாக ஒரு நிதிநிலை அறிக்கை வெளியிடுகின்ற நிலையை உருவாக்குவோம் என்றும், முடங்கி கிடக்கின்ற சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்றும்,
பேசிட்டு இருக்காரு. ம்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்வோம் என்றும், 27 ஆண்டுகளாக சிறையிலே வாடுகிற சாந்தன் முருகன் பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேர் விடுதலைக்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும், தென்னக நதிகளினுடைய இணைப்புக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்றும், வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவதற்கும் வேளாண் பெருங்குடி மக்களினுடைய துயர் களைவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் சிறப்பான குறிப்புகளாக இந்த தேர்தல் அறிக்கை அமைந்திருக்கின்றது. சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தலை சந்திக்க இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தனித்தனியாக அதற்கும் தேர்தல் அறிக்கையை தயாரித்து ஒரு அரசை நடத்துவதற்கு முன்கூட்டி எப்படி திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்கிறது. இன்றைய தினம் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். நாளைய தினம் அவருடைய தேர்தல் பிரச்சார பயணம் நினைவிலே வாழுகிற கோடானு கோடி தமிழர்களின் நினைவிலிருந்து மறையாத முத்தமிழறிஞர் அருவிரண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்கள் அரசியல் அகரம் தீட்டிய திருவாரூரிலே இருந்து பிரச்சாரத்தை தொடங்குகிறார். அந்த பிரச்சாரம் 40 தொகுதிகளிலும் வெற்றியை ஈட்டித் தருவதற்கு வாழ்த்து கூறுவதற்கும் தேர்தல் அறிக்கையின் சிறப்புகளை பாராட்டுவதற்கும் அவருடைய பயணம் வெற்றி பயணமாக அமைவதற்கும் நான் வாழ்த்து கூறுவதற்காக வந்தேன். வாழ்த்து கூறினேன். மகிழ்ச்சியோடு இந்த தேர்தல் பிரச்சார பயணத்தை தேர்தலில் வெற்றியை ஈட்டுகின்ற பயணமாக அவர் புறப்படுகிறார். அவரை வாழ்த்தியிருக்கிறேன்.
மதிமுக எந்த சின்னத்தில் சார் போட்டியிடுகிறது?
நீட் தேர்வை பத்தி என்ன சார்
மதிமுக எந்த சின்னத்தில் போட்டியிடுகிறது? மதிமுக எந்த சின்னத்தில் சார் போட்டியிடுகிறது?
நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று எல்லா சிறப்பான அம்சங்களும் அதையும் மிக குறிப்பாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு சொல்கிறேன். அது நீட் தேர்வை அதனால் பாதிக்கப்படக்கூடிய நிலைமையை உணர்ந்து அதை அகற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதையும் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டு
மதிமுக எந்த சின்னத்துல போட்டியிடுறாங்க சார்?
மதிமுக 20ல எந்த சின்னத்துல தங்களுடைய நேரத்தில் சொல்றேன்.
சார், உங்களுடைய பிரச்சாரம் என்னைக்கு துவங்குவீங்க?